கடந்த கொஞ்ச நேரமா ஒரு பரபரப்பான நியூஸ் சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுனா யாரு அப்படிங்கிறது இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் விசிகால இருந்த வரைக்கும் நிறைய பேருக்கு அவரை பத்தி தெரியல. பட் தளபதியை வச்சு ஒரே ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்தினாரு. ஓவர் நைட்ல தமிழ்நாடு முழுவதும் ஃபேமஸ் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதியை வச்சு புத்தக வெளியீட்டு விழா நடத்தினதுனால விசிகால இருந்து ஆதவ அர்ஜுனாவை சஸ்பெண்ட் பண்ணாங்க. நீங்க என்னடா என்ன சஸ்பெண்ட் பண்றது, நானே இந்த கட்சியில இருந்து வெளியே போறேன் அப்படின்ட்டு ஆதவ அர்ஜுனாவே விசிகால இருந்து வெளியில வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் தமிழக வெற்றி கழகத்துல சேருவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பொறுமையா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அதிமுக சேர போறாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ட்டு எக்கச்சக்கமான நியூஸ் வந்தது. பட் அது எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில வந்ததே தவிர அபிஷியலா எந்த ஒரு அப்டேட்டுமே அவரோட சைட்ல இருந்து வெளியில வரல. இந்த நிலைமையில ஆதவ அர்ஜுனா இப்போ தளபதியை சந்திச்சு பேசியிருக்காரு. தளபதியோட வீட்டுக்கே போயிட்டு ஆதவ அர்ஜுனா தளபதியை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்புல என்ன பேசினாங்க அப்படின்ட்டு தெரியல. ஆனா ஆதவ அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்துட்டாரு. இனிமேல் இவருதான் தளபதியோட அரசியல் ஆலோசகர் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.